வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் ஒரு சூப்பர் வீடு காட்ட போகிறேங்க. வடக்கு பார்த்து சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டிக்கிறாங்க. செம்மண் பூமியில் 23 தடத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு அடி கேப் போட்டு கட்டிக்கிறாங்க. 2.75 சென்டில் இந்த வீடு கட்டிக்கிறாங்க. சூப்பரான வீடுங்க. போர்வெல் வசதி இருக்குங்க. இந்த போர்வெல் பார்த்தீங்கன்னா 620 அடி ஓட்டிக்கிறாங்க. தொட்டி பார்த்தீங்கன்னா 7000 லிட்டருக்கு அமைச்சிருக்காங்க. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12க்கு 20ன்னு சொல்லி சூப்பராக விட்டுருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் இருக்குங்க. நல்லா நீட்டான வீடுங்க உங்களுக்கு. இந்த ஹாலோட அளவு பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்க. நல்லா தெளிவாக மேலே பார்த்தீங்கன்னா பால் சீலிங்கெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பட்டியெல்லாம் அழகாக அவ்வளோ தெளிவாக பார்த்து பார்த்து அடிச்சிருக்காங்க. டைல்ஸும் பார்த்து பார்த்து சொந்த வீட்டுக்கு பண்ணுற மாதிரி அவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த சமையல் கட்டோட அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8க்கு 11ங்க உங்களுக்கு. நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. கிரைனைட் ஒர்க்கெலாம் அவ்வளோ தெளிவாக போட்டிருக்காங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா தெளிவான வீடுங்க உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபாய்க்கு போட்டுக்குங்க. வடக்கு கிழக்கு எல்லாமே இது வடக்கு பார்த்து சைட்டில் கட்டியிருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க. ஜாயின் பாத்ரூம் இருக்குது. இதுக்குமே நல்லா வெஸ்டர்ன் டைப்பில் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. 1120 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. அது போக உங்களுக்கு செப்டிக் டேங்க்கு 7000 லிட்டருங்க. தொட்டியும் 7000 லிட்டருங்க உங்களுக்கு. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பார்த்தீங்கன்னா 8க்கு 10ங்க உங்களுக்கு. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 இருந்ததுங்க உங்களுக்கு. போர்வெல் பார்த்தீங்கன்னா 620 அடி ஓட்டிருக்காங்க. செங்கல் பில்டிங்க பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. இந்த மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் உங்களுக்கு. நல்ல கதவு, நல்லா டிசைன் சூப்பராக பார்த்து போட்டிருக்காங்க. 2.75 சென்டில் கட்டியிருக்காங்க. நல்லா தெளிவான வீடுங்க. அவுட்டர் பாத்ரூம் இருக்குங்க. இந்த வீடு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வீட்டை வந்து நேரில் பாருங்கள். 45 லட்ச ரூபா விலை சொல்கிறாருங்க. விலையை அனுசரித்து பேசிக்கலாங்க. அந்த வீட்டு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வீட்டை வந்து நேரில் பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி விட்டு போங்க. நம்பிக்கையோடு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற மாதிரி இடமாகட்டுங்க, இல்லை வீடாகட்டு, நல்லதாக கண்டிப்பாக விசாரிச்சு பார்த்து தெளிவான இடமா எடுத்து போடுவோங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பணத்துக்கு கண்டிப்பாக எந்த விதத்துலையும் மோசம் போகாதுங்க. நல்ல இடமா தான் காட்டுவோங்க. நம்பிக்கையோடு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், ஏரியா பாருங்கள், நல்லா சூப்பரான ஏரியாங்க. நன்றிங்க.